ఎలా వనకం ఏ పేరు అనితా శ్రీ చైతన్య టెక్నో స్కూల్ కాళపట్టి ప్రాన్చ్ ప్రిన్సిపల్ ఇండియాస్ ఏషియాస్ బికెస్ట్ ఎజుకేషనల్ ఆర్గనైజేషన్ శ్రీ చైతన్య టెక్నో స్కూల్ శ్రీ చైతన్య ఎజుకేషన్ ట్రస్ట్ సో అవు ఫర్సన్ మిస్ జన్సీ లక్ష్మి బాయ్ మ్యామ్ అే ఇ వేల్ూస్ కాన్ట్రిబ్యూషన్స్ ఇన్ ది సొసైటీస్ என்னை கண் என்ன முடியாத அளவுக்கு அவங்க வந்து இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க பேசிக்கலி அவங்களும் ஒரு டாக்டர் அவங்களோட பர்த்டே அதுமா இன்னைக்கு இங்கே கோயம்புத்தூர் ஜோன் ஸ்ரீ சைத்தன்யா டீம் மெம்பர்ஸ் சார்பாக நாங்கள் எல்லோரும் இங்கே பிளட் டொனேஷன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ மோர் தென் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து இங்கே பிளட் டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இன்னைக்கு லைஃப்பில் பிக்கெஸ்ட் கிஃப்ட் வந்து இன்னொருத்தவங்களுக்கு லைஃப் கொடுக்குறது ஸோ அவங்க எஜுகேஷன் ஃபீல்டுலேயும் சரி அவங்களோட அவங்களோட கரியர்லேயும் சரி எந்த அளவுக்கு சொசைட்டிக்கு வந்து அவங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்களோ அதில் ஒரு 0.1% ஒன் பர்சென்ட் எங்களால் பண்ண முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது வி ஆர் வெரி ஹாப்பி டு birthday, திஸ் டே ஹ பர்த்டே Zone staff கோயம்புத்தூர் ஜோன் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் த அட்மின்ட் டிபார்ட்மெண்ட் பேரண்ட்ஸ் ஆல் ஆஃப் அஸ் participated பார்ட்டிசிபேட்டட் இன்றைக்கி இங்கே வி ஆர் வெரி ஹாப்பி to ஹாவ் திஸ் event, a சக்ஸஸ்ஃபுல் event today ஸோ மோர் தென் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் இன்னைக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப தேவையான டைமில் நிறைய பேரோட லைஃபை வந்து காப்பாற்றணுன்றத வந்து வி ஆர் பிலீவிங் அண்ட் வி ஆர் வெரி ஹாப்பி டு கான்ட்ரிபியூட் ஆர் பிளட் கான்ட்ரிபியூஷன் டு த சொசைட்டி த கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ் டேக்கன் த இனிஷியேட்டிவ் இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த டீம் சப்போர்ட்டோட நாங்கள் இந்த பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் Happy birthday to our chairperson, Mrs. Mm -hmm. uh, Jan Selakshmubhai. Happy, Happy, Happy birthday, Happy birthday, ma'am. Happy birthday, ma'am.